வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். பச்சையப்பன் கல்லூரியில் வாசகர் வட்டம் 7ஆம் ஆண்டு நிறைவு விழா சொல் ஆண்டு மலர் வெளியீடு. பச்சையப்பன் வாசகர் வட்டத்தின் 7ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் சொல் ஆண்டு மலர் வெளியீட்டு விழா 07.01.2025 காலை பச்சையப்பன் கல்லூரியில் உள்ள திருவள்ளுவர் அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சரும் மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். ராசா, காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, Pachaiyappan கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் மற்றும் வேதியியல் துறையின் தலைவர் முனைவர் வெங்கடேசன், பச்சையப்பன் வாசகர் வட்டத்தின் பொறுப்பாளரும் மெய் பொருளியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஆ. தே. ரேவதி, PSC முதன்மை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மெய் பொருளியல் முனைவர் பட்ட ஆய்வாளர் ரா. பாலாஜி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆர். ராசா MP தமிழும் திராவிடமும் என்னும் தலைப்பில் உரையாற்றினார். தொடர்ந்து மாணவர் நலனும் மற்றும் மானுட சமத்துவமும் என்ற தலைப்பில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan பேசினார். திராவிடத்தால் தமிழ்நாடு பெற்றது என்னவென்ற தலைப்பில் திராவிட இயக்க ஆய்வாளர் சூரிய கிருஷ்ணமூர்த்தி பேசினார். நிகழ்ச்சியினை வாசகர் வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் நிறும செயலாண்மை 3ஆம் ஆண்டு மாணவர் காமு சந்திர மௌலீஸ்வரர் மற்றும் 3ஆம் ஆண்டு BSc விலங்கியல் மாணவர் டி. நிதிஷ் இணைந்து தொகுத்து வழங்கினர். தமிழ் முதுகலை 3ஆம் ஆண்டு மாணவர் இ. ரா. சாம் கேப்ரியல் வரவேற்புரை ஆற்றினார். இறுதியாக ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பட்டம் ஆய்வாளர் பொருளியல் ரா. பாலாஜி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் பச்சையப்பன் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை பச்சையப்பன் வாசகர் வட்ட மாணவர்கள் ஒருங்கிணைத்து நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.